குருநாதருடைய திருவடிகள், அதை நாம் தேடி போன அந்த விஷயங்களை பார்த்தோம். வைஷ்ணவத்தில் சத்குருநாதருடைய, அதாவது ஆச்சாரியானுடைய திருவடி இருக்கிறதே, அதனுடைய மகிமையை சொல்லுகின்ற ஒரு அற்புதமான சம்பவம் ஒன்று காஞ்சிபுரத்தில் திருவெக்கா அப்படிங்கிற ஒரு தலம் அங்கே இருக்கு. அங்கே இருக்கக்கூடிய பெருமாள் ரொம்ப விசேஷமான, அதாவது காலை நீட்டி அவர் படுத்து கொண்டிருக்கிற அந்த கோலம் இருக்கிறதே, அது பார்த்தா பார்த்துட்டே இருக்கலாம், வெச்ச கண்ணை எடுக்க முடியாதுன்னு சொல்லுவாள். அந்த மாதிரி அந்த தலத்திலே அந்த பெருமாளை பெரிய அளவிலே கொண்டாடின ஆழ்வாராதிகளிலே திருமழிசை ஆழ்வாருக்கு ஒரு மிகப்பெரிய பங்கு. திருமழிசை ஆழ்வாரை பற்றி சொல்லும் பொழுது அவருடைய பின்புலத்தில் நிறைய சர்ச்சைக்குரிய விஷயங்கள் உண்டு. அதாவது சிவவாக்கியர் அப்படிங்கிற ஒரு சித்தர் தான் பின்னாளில் திருமழிசை ஆழ்வாராக தன்னை மாற்றிக்கொண்டார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கருத்து. அடுத்து இவர் காலத்துல தான் ஞானசம்பந்தர் இருந்து இவர்கள் ரெண்டு பேரும் சந்தித்துக் கொண்டார்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கருத்து உண்டு. எது எப்படி இருந்த போதிலும் திருமழிசை ஆழ்வாருக்கும் திருவக்காவிலே இருக்கக்கூடிய அந்த பெருமாளுக்கும் இடையில ஒரு அற்புதமான சம்பவம். இந்த சம்பவம் நமக்கு சத்குருநாதனுடைய திருவடி நிழல் எப்படிப்பட்டது, அது நமக்கு எதையெல்லாம் தரவல்லது அப்படிங்கிறதுக்கு சான்றாக தமிழ் கூறும் நல்லுலகத்தில், அதாவது தமிழ் புலமை மிக்கவர்கள் இருக்கிறார்களே, அவர்களெல்லாம் இந்த சம்பவத்தை சிந்திக்காமல் இந்த சம்பவத்தை சொல்லாமல் இருக்க மாட்டார்கள். திருவடி சம்பந்தத்தை பற்றி சொல்லும் பொழுது இந்த இடத்துல திருமழிசை ஆழ்வாரும் அந்த திருவக்கா பெருமாளும் வந்து விடுவார். இதுல இந்த திருமழிசை ஆழ்வார் கொஞ்சம் சித்த குணம் கொண்டவர். சித்தர்களை பற்றி சொல்லும் பொழுது எந்த நிலையிலையும் பெருமாள் சம்பந்தமே வராது. சித்தர்களுக்கும் சிவனுக்கும் தான் சம்பந்தம். சித்தர்களுக்கும் முருகனுக்கும் சம்பந்தம் உண்டு. எந்த நிலையிலேயும் சித்தர்களுக்கும் வைணவத்துக்கும் சம்பந்தமே வராது. என்ன காரணம்னு சொன்னா, இங்கே சித்தம் அப்படிங்கிறது ஒரு சித்தன் ஒருத்தன் இருக்கான்னு சொன்னா அவன் தன் போக்கில், அதாவது வைஷ்ணவத்திலையும் சரி சைவத்திலையும் சரி, குருநாதர்களை பெரிதாக கருதி அவர்களுக்கு சீடனாக சேர்ந்து அவர்கள் காட்டுகிற வழியில அவர்கள் பொறுமையாக இருந்து அவர்கள்ட்ட மந்திரோபதேசம் பெற்று அதற்கு பிறகு உய்வடைகிறதுங்கிறது தான் நம்முடைய வழக்கம். ஆனால் இந்த சித்தர்கள் தான் தோன்றிகள், தங்களுக்குள்ள தானா கேள்வி கேட்டுக்கொண்டு எந்த ஒரு வழிமுறையையும் பின்பற்றாமல் அவர்கள் தன் போக்கில் போய் அவர்கள் பல பேருண்மைகளை, உடம்பு சம்பந்தப்பட்ட ரகசியங்களை, உலகம் சம்பந்தப்பட்ட ரகசியங்களை, வாழ்க்கை சம்பந்தப்பட்ட ரகசியங்களை, விதி சம்பந்தப்பட்ட ரகசியங்களை எல்லாம் தன் போக்கில் போய் பெற்றுக்கொண்டவர்கள். அப்படி பெற்றுக்கொண்டவர்களுக்கு ரொம்ப இலகுவாக அமைந்து விட்டவர்கள் வந்து ரெண்டே பேர். ஒன்று லிங்கமாகிய அந்த சிவம், அடுத்தது தண்டபாணி ஆகிய அந்த முருகன். இவர்கள் ரெண்டு பேர் தான். பெருமாள் சம்பந்தமே கிடையாது. பெருமாளை பொறுத்த மட்டும் ஒன்னே ஒன்று தான், திருவடியை சரண் புகுந்து விடு, மற்றதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், கையை தூக்கிடும், அதுக்கப்புறம் என் பாடு, நீ கவலைப்படாத அப்படிங்கிறது தான் வைஷ்ணவ சித்தாந்தத்தில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம். எதுக்கு இதை நான் இவ்வளோ அழுத்தமாக சொல்கிறேன்னாக்கா, அப்படிப்பட்ட வைஷ்ணவ சித்தாந்தத்துக்குள்ளே சற்று சித்த குணமுடையவரும் ஒருத்தர் இருக்காருன்னு சொன்னால் அது திருமழிசையாழ்வார். திருமழிசை ஆழ்வாருக்கு வந்து அஷ்டமா சித்துக்கள் தெரியும். அஷ்டமா சித்துன்னு சொன்னாக்கா அணிமா, மகிமா, லஹிமா, கரிமா, பிராப்தி, ஈசத்துவம், வசியம், அப்புறம் இந்த கூடு விட்டு கூடு பாயிர பிராகாமியம் அப்படிங்கிற 8 விஷயம். இந்த 8 சித்தும் ஒருத்தருக்கு வரப்பெற்றாச்சுன்னு சொன்னால் தன்னை கடவுள்னு அவர் டிக்ளேர் பண்ணிக்கலாம். அதில் கடைசி வந்து ஈசத்துவம். முதல்ல அணிமா. அணிமா அப்படிங்கிறது என்னன்னு சொன்னாக்கா, இப்போ நான் பார்க்கறதுக்கு பெரிய பெரு உருவா இருக்கேன், நான் ஒரு அணு போல சிறுத்து போவது, இந்த உடம்பு இருக்கே இது அணு போல சிறுத்து போவது தான் அணிமா. அது எப்படி சாத்தியம் அப்படின்னு சொன்னால், சிறுத்து போன ஒரு புள்ளியிலிருந்து தான் நம்ம இவ்வளோ பெரிய வடிவமே எடுத்திருக்கோம். ஸ்ரோனிதமும் சுக்லமும் ரெண்டும் ஒரு துளி துளி கூட கிடையாது. இந்த பேனா முனையில் நாம் ஒரு மை புள்ளி வைப்போம் இல்லையா, எழுதும் பொழுது ஒரு புள்ளி வைப்போம் இல்லை, அந்த அளவிற்கான ஸ்ரோனிதமும் அந்த அளவிற்கான சுக்லம் இருக்கிறது. இந்த ரெண்டும் ஒன்று சேர்ந்த நிலையில தான் இத்தனை பெரிய உடம்பு நமக்கெல்லாம் வாச்சிருக்கு. ஆக நம்மளுடைய தொடக்கம் அப்படிங்கிறது வந்து அணுதான். அணுவுக்குள்ள இருந்து தான் இவ்வளோ தூரம் வந்தோம். திரும்பி போகிறது தான் அது. நமக்கு திரும்பி போக தெரியாது, சித்தர்களுக்கு தெரியும். சித்தியில அந்த சித்தி வசப்பட்டு விட்டால் இந்த பேருரு இருக்கு இல்லையா, இந்த பேருருவை சிற்றுருவாக ஆக்கி கொண்டு அணி போல ஆயிடலாம். இதுக்கு பேர் அணிமா. மகிமா அப்படின்னு சொன்னாக்கா விஸ்வரூபம் எடுத்து நிற்கிறது. லகிமா அப்படின்னு சொன்னாக்கா பஞ்சு போல ஆக்கி கொள்றது. 100 கிலோ எடை இருக்கக்கூடிய ஒருவன் 1 கிராம் எடை அளவு பஞ்சு போல தன்னை ஆக்கி கொள்றது. கரிமா அப்படின்னு சொன்னா எடையே இல்லாத நிலையிலையும் மலை போல, அதாவது அசைக்க முடியாத என்னன்னு சொல்லிட்டு ஆக்கிக்கிறது. இப்படி ஒவ்வொரு சித்துக்கு பின்னாலேயும் ஒரு குணம், ஒரு அற்புதம்.
இதை 8ஆ பிரிச்சிருக்கா. இதுல 7 சித்து. இந்த 7 முதல்ல அணு போல சிறுத்து போறது, அடுத்து விஸ்வரூபம் எடுக்க தெரிவது, அடுத்து பஞ்சு போல லேசாவது, அதற்கு அடுத்து கல் போல கனக்க முடிவது, அதற்கு அடுத்து யாரை பார்த்தாலும் வசியப்படுத்தி விடுவது, அதுக்கு அடுத்தது பிராப்தி, நினைத்ததையெல்லாம் நடத்தி கொள்வது. நான் என்ன நினைக்கிறேனோ அது நடந்துடும், நான் என்ன கேட்கிறேனோ அது எனக்கு கிடைச்சிடும், இது பிராப்தி. அதற்கு அடுத்தது இந்த ஒரு உடம்புலேயே இருந்து கொண்டு இதையெல்லாம் செய்யறதை விட்டுட்டு எல்லா உடம்புக்குள்ளேயும் புகுந்து, ஒரு கிளி இருக்குன்னா அதுக்குள்ள புகலாம், ஒரு மாடு இருக்குன்னா அதுக்குள்ள புகலாம், எந்த உடம்பு இருந்தாலும் அதற்குள்ள புகுந்து இயங்க முடிவது. இதற்கு பேர் கூடு விட்டு கூடு பாய்வது, இதற்கு பிராகாமியம் அப்படின்னு பேர். இப்ப இத்தனையும் கொண்ட இந்த 7 சித்து, இந்த 7 சித்து வசப்பட்டு விட்ட ஒருவன், கவனிக்கணும் இங்கதான், இந்த 7 சித்து வசப்பட்டு விட்ட ஒருவன் அந்த 7 சித்தில் ஒரு சித்தை கூட ஒரு முறை கூட தனக்கென தன் நலத்திற்கென பயன்படுத்தாமல் இதையெல்லாம் எனக்கு அருளியவன் அந்த ஈசன். ஈசன் சொன்னா இங்க பெருமாளையும் எடுத்துக்கலாம், சிவனையும் எடுத்துக்கலாம், பிரம்மாவையும் எடுத்துக்கலாம். ஈசன்கிற வார்த்தைக்கு எல்லாரும் பொருந்துகிற, அதாவது பேரறிவு அப்படின்னு ஒரு பொருள் உண்டு. அந்த பேரறிவு இருக்கிறதே அதற்கே அத்தனையும் அர்ப்பணம். அதை விட இந்த ஏழும் எனக்கு எதுவும் பெரிதில்லை. வசப்பட்டுடணும். வசப்பட்டு விட்ட நிலையில இதை பயன்படுத்தாமல் ஒருவன் இருந்தால் அவனுக்கு எட்டாவதா கிடைக்கிறதுக்கு பேர் தான் ஈசத்துவம். இதை ஒரு தடவை கூட பயன்படுத்தக்கூடாது. இதை பயன்படுத்தினால் நம்ம இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய வாழை மிரள வச்சிருவோம், திகைக்க வச்சிருவோம். அப்ப என்ன ஆகும், நாம வந்து இந்த சமூகத்தினுடைய மதிப்பை எதிர்பார்க்கிறோம், அவ நம்மளை பெருசா நினைக்கணும், நம்ம காலில் விழணும் அப்படின்னு சொல்லிட்டு நாம வந்து இந்த சமூகம் பெரிது, பெருமாளை விட சமூகம் பெரிது, ஈஸ்வரனை விட சமூகம் பெரிது அப்படின்னு நினைக்கிறோம். அதனால நாம் இந்த இடத்துல சிரித்து போய் விடுகிறோம். சித்தி கிடைத்தும் கூட மானுட மாயையிலிருந்து நம்ம விலகலேன்னு அர்த்தம். அதனாலதான் இந்த 8 சித்துக்கள், இந்த 7 சித்து வரப்பெற்றவர்கள் அந்த 7 சித்தை பயன்படுத்தாமல் எட்டாகிய ஈசத்துவம் இருக்கிறது அல்லவா, அந்த ஈசத்துவத்தை பெரிதாக கருதி அதை அடைந்து விட்ட நிலையிலே அவர்கள் பேரறிவாளர்களாக தங்களை கடவுள்னு அறிவித்துக் கொள்ளக்கூடிய தகுதி படைத்தவர்களாக இருப்பார்கள். ஆனால் எந்த நிலையிலேயும் அதை அறிவித்து விட மாட்டார்கள். அதுக்கு வந்து ஒரு பெரிய உதாரணத்தை சொல்ல முடியும்னா நம்ம காஞ்சி பெரியவரை கூட நாம் வந்து அஷ்ட சித்துக்கள் உள்ளவர்னு சொல்ல முடியும். அவர் வாழ்க்கையை கூர்ந்து கவனித்தால் அதற்குண்டான அத்தனை விஷயங்களும் அவருடைய வாழ்க்கைக்குள்ள நடந்திருக்கு. அதில் சில விஷயங்களை நாளைக்கு பிரத்யேகமாக அவரை பற்றி சிந்திக்கும் பொழுது, அவருடைய தலைப்பில் பேசும்பொழுது அதெல்லாம் நான் சொல்ல ஆசைப்படுறேன். இது இப்போ இங்கே இந்த இடத்துல முதுமை என்னை ஆட்கொண்டு வேகமாக செயல்பட முடியாதபடி செய்து கொண்டிருக்கிறது. எத்தனை நாளைக்கு என்னால் இப்படி கூட்டி மெழுகி பூ கட்டி சேவை செய்ய போறேனோ எனக்கு தெரியல. நான் படுத்துட்டேன்னு சொன்னால் என்னால் சேவை செய்ய முடியாது, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. இந்த முதுமை இருக்கிறதே, இதை விட இந்த உலகத்தில் கொடுமையான ஒரு விஷயம் இருக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் திருமழிசையாழ்வார்கிட்ட ரொம்ப விசாரப்பட்டுக்கிறார்.
என்ன பாட்டி சௌக்கியமா இருக்கியான்னு கேட்க போக இப்படி ஒரு விசாரம். திருமழிசை ஆழ்வாரை அது ரொம்ப சிந்திக்க வைக்கிறது. அவர் பார்க்கிறார், நம்ம எத்தனையோ வித்தைகளெல்லாம் கைவர பெற்றிருக்கிறோம், இந்த பாட்டி பெருமாளுக்கு சேவை செய்யறது வந்து ஒரு மிகப்பெரிய விஷயமா பாவிக்கிறா. அதுதான் உண்மையும் கூட. இந்த உடம்பால அவள் தனக்கு வந்து ஒரு நன்மை வேணும், தனக்கு நல்லா பசிச்சு நல்லா சாப்பிடணும், ஒரு பெரிய நிலை அடையணும், இப்படியெல்லாம் அந்த தேக சம்பந்தப்பட்ட அவள் எந்த ஒரு சந்தோஷத்தையும் பிரதானப்படுத்தி பேசலை, கேட்கல. தான் நிறைய கைங்கரியம் பண்ணணும், கைங்கரியம் பண்ணுவதற்கு தனக்கு உடம்புல தெம்பு வேணும், ஆனால் முதுமை வந்து தடுத்து கொண்டிருக்கிறதே அப்படின்னு வருத்தப்படுறா அப்படின்னு யோசிக்கிறவர் என்ன பண்றார், யவன காந்தி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூலிகை இருக்கு, அதை கொண்டு ஒரு மருந்து கண்டுபிடிச்சி அந்த மருந்தை கொண்டு வந்து அந்த கிழவிக்கு கொடுக்குறார். பாட்டி, இதை ஒரு மண்டலம் சாப்பிடு, நீ முதுமை அடைவது தடுத்து நிறுத்தப்படும். அடுத்து வயது அப்படிங்கிறது எல்லாருக்கும் மேல் நோக்கி போவது தானே, உனக்கு கீழ் நோக்கி போகும். நீ இளமை பிராயத்தில் எந்த காலகட்டத்தில் இதோட போறோம் நான் நிறுத்திக்கிறேன்னு சொல்றியோ அன்றோடு அந்த வயசு அப்படியே உனக்கு ஸ்டேலாகி நின்றுடும். தேவர்களுக்கெல்லாம் இப்படித்தான். தேவர்கள் ஒரு குறிப்பிட்ட வயது வந்த உடனே இந்த வயதோடு அப்படியே நிற்கட்டும், கீழேயும் போக வேண்டாம் மேலேயும் போக வேண்டாம் அப்படிங்கிறதுக்கு ஒரு காரியம் இருக்குது, அதை பண்ணிப்பா. அவர்களை 1000 வருஷம் கழிச்சு பார்த்தாலும் அவள் அப்படியே இருப்பாள். அந்த தேகத்துக்கு பசி கிடையாது, மயக்கம் கிடையாது, வலி கிடையாது, வேர்வை கிடையாது, எச்சில் கிடையாது, மலம் கிடையாது. இப்படி ஒரு அமுதத்தன்மை தேவர்களுக்கு உண்டு. அந்த தன்மையை நான் கொடுத்த இந்த மூலிகை உனக்கு தரும் அப்படின்னு சொல்லி கொடுக்குறார். பாட்டியும் சாப்பிட்டா ஒரு மண்டலம். என்ன ஆச்சரியம், அப்படியே தளர்ந்து போயிருந்த உடம்பு தளர்ச்சி நீங்கினது. மெல்ல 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 இளமைக்கு ஆட்பட தொடங்கினாள். 80 வயசு கிழவி அப்படியே ரிவர்ஸில் வந்து கிட்டத்தட்ட 30 வயசுல எப்படி இருந்தாலும் அப்படி ஆயிட்டா. கோவிலில் இருக்கிற அத்தனை பேரும் பார்த்துட்டு அப்படி ஒரு ஆச்சரியப்பட்டு போனார். யாரோட வேலை இது அப்படின்னு கேட்கும்பொழுது எல்லாம் திருமழிசை ஆழ்வாருடைய கைங்கரியம், அவர் கொடுத்த யவன காந்திங்கிற லேகியம் பண்ண வேலை அப்படின்னு சொன்ன உடனே எல்லாருக்கும் அவர் பெரிய மகான், எல்லா காரியங்களும் செய்ய தெரிந்தவர், உங்களுக்கு வந்து இப்படிப்பட்ட ஒரு பேர் அனுகிரகத்தை பண்ணியிருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் மாஞ்சி போறார். இந்த விஷயம் காஞ்சிபுரத்தை ஆண்டு கொண்டிருக்கிற பல்லவ ராஜா கிட்ட போறது. ராஜாவுக்கும் தனக்கு வயசாறதே அப்படிங்கிற ஒரு கவலை. ராஜா பார்த்தான், திருமழிசையாரை வழச்சு கோவிலை கூட்டி மெழுகி கொண்டிருக்கக்கூடிய ஒரு கிழவிக்கு யவனகாந்தி கொடுக்க தெரிஞ்சிருக்கு, இந்த நாட்டு ராஜாவான எனக்கு கொடுக்க தெரியலையா? ராஜா நான் தெம்பா இருந்தா தானே இந்த நாட்டை நல்ல விதமாக நிர்வகிக்க முடியும். ஆகையினால எனக்கும் யவனகாந்தி தேவை. என்னுடைய தேசத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிற என்னை துதி செய்ய வேண்டிய நிலையிலே இருக்கக்கூடிய ஒரு ஆழ்வானுக்கு இப்படிப்பட்ட ஒரு ஆற்றலா வரச்சொல் அப்படின்னு சொல்லிட்டு செய்தி அனுப்பினார். திருமழிசையார் பெருமாளை தவிர வேற யாரையும் சிந்திக்காதவர், வேறு எதையும் இந்த உலகத்தில் பெரிதென்று கருதாதவர். இங்கதான் ஒரு சோதனை ஆரம்பமாகிறது. அரண்மனையில இருந்து சேவகன் வந்து திருமழிசையாழ்வார்கிட்ட சொல்றான். திருமழிசையாழ்வாருக்கு கனிக்கண்ணன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சகோதரன் உண்டு. அந்த சகோதரனிடம் அரசர் வந்து உங்களுடைய அண்ணனை அழைத்து கொண்டு வர சொன்னார் அப்படின்னு சொன்ன உடனே அவர் வரமாட்டார், நான் வரேன்ட்டு வரான். கனிக்கண்ணன்கிட்ட உங்க அண்ணனை கூப்பிட்டா நீ எதுக்கு வந்த அப்படின்னு ராஜா கேட்கிறார். அண்ணாவால் முடியாத இடத்துக்கெல்லாம் தம்பி போய் காரியம் பண்ணுறதுங்கிறது வழக்கம், உங்களுக்கு என்ன வேணும் ராஜா சொல்லுங்க அப்படின்னு உடனே விஷயத்தை சொல்றார். நான் அண்ணன்கிட்ட போய் சொல்கிறேன், அண்ணன் வந்து விரும்பி உங்களுக்கும் யவனகாந்தி கொடுத்தால் கொண்டு வந்து தருகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்றார். கனிக்கண்ணன் திருமழிசையார்கிட்ட வந்து ராஜா சொன்ன விஷயத்தை சொல்லும் பொழுது ராஜா கேட்கிறார், திருமழிசையார் கேட்கிறார், ராஜா இதை வந்து எப்படிப்பட்ட ஸ்திதியில சொன்னார் அப்படின்னு கேட்கும் பொழுது அவர் சொல்றார், ரொம்ப செருக்கோட சொன்னார், நீங்க ஏன் வரலன்னு கேட்டார் அப்படின்னு சொன்ன உடனே, ஒருவனுக்கு ஒன்று வேண்டும் என்று சொன்னால் யாரிடம் இருக்கிறதோ அவரிடம் பெறுவதற்கு அவர்தான் வரணும், உட்கார்ந்த இடத்துல இருந்து ஏவல் செய்யக்கூடாது. ஆகையினால அவருக்கு வேணும்னு சொன்னால் அவரை என்னை வந்து பார்க்க சொல்லு, மற்றதை நான் பேசிக்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனே கனிக்கண்ணன் போய் விஷயத்தை சொல்கிறான். ராஜாவுக்கு ஈகோ வேலை செய்ய தொடங்குறது. அவர் சொல்றார், நான் இந்த நாட்டு ராஜா, சாதாரண ராஜா இல்லை, பல்லவ ராஜா, என் நாட்டு பிரஜை நீ, நான் வந்து ஒரு கட்டளை இட்டால் அதை சிரமேல் கொண்டு செய்யணும், நீ என்ன வர சொல்றியா அப்படின்னு சொல்லும் பொழுது கனிக்கண்ணன் சொல்றான், என்னுடைய அண்ணனை பொறுத்த மட்டிலே அவர் பணிவான அடியவர்களுக்கெல்லாம் அடியவர். நான் வார்த்தையை கவனிக்கணும். பணிவான அடியவர் ஒருத்தர் இருக்காருன்னு சொன்னா அவருக்கும் இவர் அடியவர். ஆனால் நான் என்ற செருக்கோடு இந்த உலகத்தில் யார் இருந்தாலும் சரி அவர்களுக்கு இவர் சுத்தமாக படியாதவர். ஆகையினால எங்க அண்ணனை நீங்கள் எதிர்த்தெல்லாம் வெற்றி கொண்டு விட முடியாது, நீங்க பணிந்து போய் ஒழுகித்தான் எங்க அண்ணன்கிட்ட நீங்க வந்து எதையும் கேட்டு பெறணும். அடுத்து அவர் கை இரண்டும் பெருமாள் முன்னால் தான் கூம்புமே தவிர நரனாகிய எந்த ஒரு மனிதனையும் அது கூம்பி வணங்காது. அவர் அப்படி ஒரு கொள்கை கொண்டவர் அப்படின்னு சொன்ன உடனே, இதெல்லாம் எனக்கு தெரியாது, உனக்கு நான் 24 மணி நேரம் டைம் தரேன், எனக்கு அந்த லேகியம் வந்தாகணும், நான் இளமையை அடைந்தாகணும், அப்படி இல்லைன்னு சொன்னா இதை தர மறுத்த நீ, ஏன்னா உங்க அண்ணன் வரல, நீ தானே வந்த, காத்தால பொழுது விடியறதுக்கு முன்னால இந்த ஊரை விட்டு போயாகணும், நான் உன்னை நாடு கடத்துறேன், இது என்னுடைய உத்தரவு அப்படின்னார். கனிக்கண்ணன் திரும்ப வந்தான். கண்ணீரோடு அண்ணன் திருமழிசையை பார்த்தான். பார்த்துட்டு, அண்ணா, ராஜா என்னை நாடு கடத்தும்படி உத்தரவு போட்டு விட்டார். உங்கள் ரெண்டு பேர் நடுவில் சண்டையில் நான் மாட்டின்ட்டேன். உங்களுடைய சுபாவம், உங்களுடைய கொள்கை, உங்களுடைய கோட்பாடு இதையெல்லாம் நான் சொன்னேன். ராஜாவுக்கு நான் ராஜா, என் நாட்டு பிரஜை நீ அப்படிங்கிற அந்த போக்கிலேயே அவர் இருக்கிறார். என்னை நாடு கடத்திவிட்டார் அப்படின்னு சொன்ன உடனே திருமழிசையார் சொன்னார், இந்த பாட்டி தனக்கென வாழாதவள், இந்த பாட்டி சேவையை பெரிதாக கருதினவள், இந்த பாட்டி என்னை இளமையாக்கு என்று என்னிடம் வந்து கேட்கவில்லை, இந்த பாட்டி தன் கடமையை தன் போக்கில் செய்தாள். நான் தான் விருப்பப்பட்டு என்கிட்ட இருக்கக்கூடிய அந்த சித்து வித்து இருக்கிறதே அதை கொண்டு இந்த பாட்டிக்கிட்ட ஒரு பரிசோதனை பண்ண, இந்த பாட்டி இப்போ இளமைக்கு திரும்பிட்டா. இவள் விரும்பும் வரை இவளை விட்டு இந்த உயிர் பிரியாது, இவள் இந்த கோவிலிலே சேவை செய்து கொண்டிருக்கலாம். இவளுக்கு நான் இதை தந்ததிலே ஒரு அர்த்தம் இருக்கிறது. இந்த ராஜாவுக்கு நான் தந்தேன்னு சொன்னால் அவனுக்கு ஏற்கனவே ஏகப்பட்ட மனைவிகள், வயசான காலத்திலே ஏகப்பட்ட கீப்போடு இருக்கிறவன் உடம்பு திரும்ப வந்துடுத்துன்னு சொன்னால் அவன் திரும்ப என்ன செய்ய மாட்டான். அடுத்து திமிரேறி போன நிலையிலே இவன் நாடு பிடிக்கிறேன்னு சொல்லி அக்கம் பக்கம்லாம் சண்டை போட மாட்டானா? ஆகையினால எதை யாருக்கு எப்பொழுது எப்படி தர வேண்டும் என்று என் போன்றவர்களுக்கு நன்றாக தெரியும். ஆகையினால இவனுக்கு இதை எந்த நிலையிலையும் தரக்கூடாது. இவன் ஒருவேளை பணிவா என்கிட்ட வந்து கேட்டிருந்தா கூட நான் தந்திருப்பேன், யோசிச்சிருப்பேன். ஆனால் எப்பொழுது இந்த அளவிற்கு போய்விட்டானோ இவனுக்கு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு, உன்னை நாடு கடத்தினான் அல்லவா, உன்னை கடத்துவது என்னை கடத்துவதற்கு சமம், ஆகையினால நாம் ரெண்டு பேரும் கிளம்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி ரெண்டு பேரும் வெளியில் வந்தவர், இந்த பெருமாளை நான் ஒரு நாள் கூட சேவிக்காமல் இருந்ததே இல்லை. இந்த பெருமாளை சேவிக்காத தினம் என்று ஒன்று என் வாழ்க்கையில் இருக்கிறது என்று சொன்னால் அந்த நாள் நான் இறந்த நாள். இப்படி ஒரு கொள்கை நமக்கெல்லாம் இருந்ததுன்னு சொன்னால் நாம் எத்தனை உயரிய சிறப்போடு இருக்கும் கற்பனை செய்து பாருங்கள். நாம் குடியிருக்கிற பகுதியில் ஏதாவது ஒரு கோயில் நிச்சயமா இருக்கும். அந்த கோயிலோடு நமக்கு ஒரு இணைப்பு. ரொம்ப தூரம் போக வேண்டாம், தெருவில் ஒரு பிள்ளையார் கோயில், நம்ம மனசுக்குள்ள அப்படி ஒரு பூட்டிப்போமே, பிள்ளையாரே உன்னை நான் இங்கே இருக்கும் பொழுது ஒரு நாள் கூட சேவிக்க தவறக்கூடாது, உனக்கும் எனக்குமான அந்த பந்தம் இருக்கிறதே அது இந்த உயிர் இருக்கிற வரையில் தொடரணும்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டையப் உன்னை கிரியேட் பண்ணிட்டு அப்புறம் அந்த அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ்ந்து பார்க்கும் பொழுது தெரியும் அந்த தெய்வ சம்பந்தம் இருக்கிறது, அது நம்ம எப்படியெல்லாம் புடம் போட்டு நம்மை மேலாக்கிறது. இதை சொல்றார், அவரை சேவிக்காத நாள் என்னை பொறுத்த மட்டிலே நான் இறந்த நாளுக்கு சமம். இந்த பல்லவன் உன்னை நாடு கடத்தியதன் மூலம் என்னை பிணமாக்க முயற்சி செய்கிறான். அதனால நான் இப்போ என்ன பண்ண போறேன் தெரியுமா, பெருமாளையும் கூட்டின்னு போயிட போறேன்.
உடனே கனிக்கண்ணன் பார்த்தான், அண்ணா பெருமாள் படுத்துன்னு இருக்கார், இந்த பெருமாளை நாம் எப்படி கூட்டிட்டு போக முடியும் அப்படின்னு சொன்னா, இந்த பெருமான் இருக்கிறானே இவன் அடியவனுக்கு அடியவன், நீ என்ன சொன்ன நான் அடியவனுக்கு அடியவன் சொல்லி, இந்த போட்டியில இவனை யாருமே ஜெயிக்க முடியாதுப்பா. இந்த போட்டி அடியவனுக்கும் ஒரு அடியவனுக்கும் ஒரு ரெண்டு வைணவ அடியார்களுக்கு நடுவில் ஒரு போட்டி வந்ததுன்னு சொன்னா அந்த போட்டி டிராவல தான் முடியுமா? ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுக்க மாட்டா. அந்த வைணவ அடியார்களுக்கெல்லாம் அடியாராக திகழ்கின்றவன் இவன். அதனால இப்ப நீ வேடிக்கை பார், இந்த சம்பவம் இருக்கிறது அது இந்த உலகத்திற்கு எதிர்காலத்துல ஒரு பெரிய செய்தியை சொல்ல போகிறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். அந்த கோயிலுக்கு முன்னாடி போனா கோபுரத்துக்கு முன்னாடி நின்றார், ஒரு பாட்டு பாட ஆரம்பிச்சார். என்ன தெரியுமா? கனிக்கண்ணன் போகின்றான், காமரும் பூங்கச்சி மணிவண்ணா. உள்ள இருக்கக்கூடிய பெருமாளை பார்த்து பாடுறார். இந்த கனிக்கண்ணன் இருக்கின்றானே, இவன் போறானா ஊரை விட்டு போகின்றான். காமரும் பூங்கச்சி மணிவண்ணா நீ கிடக்க வேண்டா, இனிமே நீ இந்த இடத்துல கிடக்கக்கூடாது, நீ கிடக்க வேண்டா. துணி ஒற்றி, ரொம்ப துணிச்சலோடு நான் சொல்றேன், துணி ஒற்றி சென்னா புலவன் யான் செல்கின்றேன். நானும் என்ன பண்றேன் தெரியுமா, இவன் கூட நான் போறேன், இவனை தனியா விடுறதுக்கு எனக்கு மனசில்லை. சென்னா புலவன் யான் செல்கின்றேன், நீயும், கையை காட்டுறார், நீயும். இந்த இடத்துல ரிக்வஸ்ட் எல்லாம் கிடையாது, வேண்டுகோளெல்லாம் கிடையாது. அவருக்கு அந்த அளவிற்கு ஒரு கோபம், அந்த அளவிற்கு நம்பிக்கை. அதாவது டவுட் இருந்தாதான் இந்த வேண்டுதல் செய்வியா மாட்டியா அப்படிங்கிறதெல்லாம், இதெல்லாம் கடந்துட்ட ஒரு உயர்ந்த நிலையில் இருக்கக்கூடியவர்கள் தான் கட்டளை இடுவார்கள். இந்த இடத்துல அவர் சொல்றார், நீயும் உன் பைனாக பாயை சுருட்டிக்கொள். இப்போ பாய் மேல படுத்துட்டு இருக்கோம், கிளம்பு, பாயை சுருட்டிட்டு கிளம்புன்னு சொல்றோம் இல்லையா, அந்த பொருளை நீயும் உன் பையனாக பாயை சுருட்டிக்கொள் அப்படின்னு சொன்னார். சொன்ன நிமிஷம் சன்னதியில பெருமாளை காணோம். காத்தால பட்டர் கதவை திறந்துட்டு பார்த்தா காலியா கிடக்கு. இப்படி ஒரு காட்சியை அவர் கற்பனை கூட செய்து பார்த்ததில்லை. அடுத்த நொடி செய்தி மன்னனுக்கு போகிறது. மன்னா, திருவக்காவில் இருக்கக்கூடிய பெருமாளை காணோம், எங்க போயிட்டாருனே தெரியல அப்படின்னு சொன்னா, இன்றைக்கும் காஞ்சிக்கு பக்கத்துல ஓரிக்கை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடம் இருக்கு. வேதவதி ஆற்றங்கரையில ஓரிக்கைன்னு இன்னைக்கும் அந்த ஆற்றங்கரையில பெருமாள் போய் தங்கி திரும்பி வருகின்ற இந்த நான் கதையில சொல்லுகின்ற இந்த விஷயம் இருக்க, ஓரிக்கையில பெருமாள் தங்குறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஷயம் இருக்கிறதே, இவைகளெல்லாம் இன்றைக்கும் அங்கே ஒரு திருவிழா போல் கொண்டாடப்பட்டு கொண்டிருக்கிறது. இப்படி சொன்ன உடனே காணாம போயிட்டார். இப்போ மறுநாள் பார்த்துட்டு அரசனுக்கு தெரிஞ்சு போச்சு.
இது யாரோட வேலை அப்படின்னு உடனே திருமழிசையார் ஒரு பாட்டு பாடி கட்டளை போட்டார். கட்டளை போட்ட நிமிஷம் பெருமாள் கிளம்பிட்டார். பெருமாள் கிளம்பிட்டார்னு சொன்னாலே லட்சுமியும் கூட கிளம்பி போயிடுவா. லட்சுமி கிளம்பிட்டான்னு சொன்னா அப்புறம் அந்த தேசம் இருக்கிறதே, லட்சுமி களை இழந்து விட்ட, லட்சுமிகளை இழந்து விட்ட ஒரு தேசம் இருக்கிறதே, அந்த தேசம் இருள் உற்று போகும். லட்சுமி அப்படிங்கிறது வந்து பெயர் மட்டுமல்ல, லட்சுமி கடாட்சம் அப்படிங்கிறது வந்து வெறும் பணம் காசு ரூபா நோட்டு மட்டுமல்ல, எல்லா விதமான சௌலபியமும் லட்சுமி கடாட்சம். அதாவது நிம்மதியான மனம், பளிச்சென்ற தேஜஸ் கொண்ட முகம், இருளில்லாத ஒளி பொருந்திய சூழல், பேசும்பொழுது நல்ல சொற்கள் கிளர்ந்து வருகின்ற திருநாவு, பார்க்கிற பார்வையில கருணை, நடக்கின்ற நடையில அன்னம் போல ஒரு இதம், இப்படி நல்லன எல்லாம் கொண்ட ஒரு விஷயம் இருக்கிறதே நம்ம கிட்ட, அதற்கு பேரே ஒட்டு மொத்தமா லட்சுமி கடாட்சம் அப்படின்னு சொல்லிட்டு பேர். பெருமாள் இல்லாத இடத்துல லட்சுமி இருக்க போறதில்லை. அப்ப இந்த பல்லவ தேசத்தையே இருள் சூழ்ந்து நீ சர்வநாசமாக போகிறாய். சொன்னது மட்டுமல்ல, பெருமாள் போயிட்டு லட்சுமியும் போனதுக்கு பிறகு மழை இல்லை. ஊர்ல இருக்கக்கூடிய ஜனங்கள்லாம் பார்த்தா பெருமாளும் லட்சுமியும் இல்லாத இந்த ஊர்ல நாம வாழ்ந்து என்னத்தை பண்ண போறோம்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரா காலி பண்ண ஆரம்பிக்கிறார். ராஜா பார்த்தான், என்னடா இது, இப்படி கூட நடக்குமா? நான் வந்து திருமழிசையாரை பார்த்து ஏவல் செய்தது அத்தனை பெரிய குற்றமா? ஒரு ராஜாவான எனக்கு வந்து அந்த தகுதி இல்லையா? இத்தனையெல்லாம் கேட்டுட்டான். இப்போ கூட இருக்கிற இந்த ராஜகுருங்கிறவர் இருக்காரே, அவர் சொன்னார், இந்த உலகத்துல நீ யாரை வேண்டுமானாலும் ஏவல் செய்யலாம், ஆனால் ஒரு புலவனையோ அல்லது ஒரு சன்னியாசியையோ முற்றும் துறந்தவர்களையோ நீ எந்த நிலையிலையும் ஏவல் செய்ய முடியாது. அவர்கள் உன்னை போல 1000 மடங்கு மேலானவர்கள். அவர்கள்ட்ட பணிஞ்சு போறது தவிர உனக்கு வேற வழி கிடையாது. அவர்களை பணிந்துதான் நீ வெற்றி கொள்ளணுமே தவிர நிமிர்ந்த நெஞ்சோடு அவர்களை நீ எந்த காலத்திலையும் வெற்றி கொள்ள முடியாது அப்படின்னு அவர் எடுத்து சொன்ன உடனே ஓடி வந்தார் ஓரிக்கைக்கு. ஓடி வந்த நிலையில நான் தப்பு பண்ணிட்டேன், தயவு செய்து திரும்பி வாங்கோ அப்படின்னு சொன்ன உடனே பெருமாள் சொல்றார். பெருமாள் காலில் போய் விழுறார். சொல்றார், ஏன் காலில் விழாத? யாரை இழிவாக கருதி கட்டளையிட்டாயோ அவன் காலில் போய் விழு. அவன் திரும்ப சொன்னாதான் நான் போவேன். நான் இப்பொழுது அவனுக்கு கட்டுப்பட்டவன் அப்படின்னா, உலகமே உனக்கு கட்டுப்பட்ட நிலையிலே நீ சென்னாப்புலவன் என்று சொல்லக்கூடிய திருமழிசை ஆழ்வாருக்கு கட்டுப்பட்டேன் என்று சொல்கிறாயே, எதன் அடிப்படையில் அப்படின்னு சொல்லும் பொழுது அவர் சொன்னார், அவன் என் மேல் துளி கூட சந்தேகம் கொள்ளாதவன்.
என்னை தவிர இந்த உலகத்தில் எதுவும் பெரிதில்லை என்று கருதுகின்றவன். உன்னை உன்னுடைய பொன்னை, உன்னை உன்னுடைய மண்ணை, உன் நாட்டை, இவைகளையெல்லாம் அவன் பெரிதாக கருதி இருந்தால் அந்த லேகியத்தை உனக்கு கொடுத்து உன்னை தன் உள்ளங்கையில் வைத்து கொண்டு இந்த பூ உலகத்திற்கு வேண்டுமானால் மறைமுகமாக அவன் ராஜாவாகவே ஆகியிருக்கலாம். அவ்வளவு ஏன், அந்த மருந்தை அவன் தான் உட்கொண்டு தனக்கு ஒரு இளமையை தேடிக்கொள்ளவில்லை. அந்த கிழவிக்கு ஏன் கொடுத்தான் தெரியுமா? எனக்கு அவள் கைங்கரியம் செய்ய வேண்டும் என்கின்ற காரணத்திற்காக கொடுத்தான். அதையும் கூட திட்டம் போட்டுக்கொண்டு செய்யவில்லை. ஒரு க்ஷணத்துல தோணித்து, அடே அப்பா, கைங்கரியம் செய்வதிலே இவளுக்கு இவ்வளவு விருப்பமா, இவளுக்கு மட்டும் நல்ல தேகம் இருந்தது என்று சொன்னால் இவள் எவ்வளவு கைங்கரியம் செய்வாள் அப்படின்னு சொல்லி கைங்கரியத்தை மையப்படுத்தி ஒரு உணர்ச்சி போக்கிலே அவன் அதை செய்து விட்டான். அவன் அஷ்டமா சித்துக்களை அல்பமாக கருதியவன். அதனாலதான் அதை போகிற போக்கில் கொடுத்தானே தவிர அவன் தனக்கும் பயன்படுத்தவில்லை, உனக்கும் கொடுத்து விலை பேசவில்லை. எல்லாவற்றுக்கும் மேலாக அதை வைத்துக்கொண்டு என்னிடமும் அவன் செய்யவில்லை. அவனுக்குள்ள ஒரு எண்ணம், பூரணமாக நான் அவனுக்குள்ளே இருக்கிறேன், அவன் சொல்லுகின்ற அவன் செய்கின்ற அத்தனை விஷயங்களும், ஏன்னா அவனுக்கு சிறுமை ஏற்பட்டு விடக்கூடாது, அடியவருக்கு சிறுமை ஏற்படக்கூடாது அப்படிங்கிறது என்னுடைய கொள்கை. இந்த கொள்கை அவனுக்கு தெரிந்திருக்கிறது. இந்த இடத்துல அவன் என்ன செஞ்சான், உன்னை விட நான் மேல்னு காட்டிக்கிறதுக்கு செய்யல, அடியவருக்கு சிறுமை ஏற்படக்கூடாது என்கின்ற கொள்கை கொண்டவன் நீ, அந்த நம்பிக்கையில் சொல்லுகிறேன், எனக்கு சிறுமை ஏற்பட்டு விட்டது, புறப்படு பைனாய பாயை சுருட்டிக்கொள். இதுக்குள்ள போனா போய்கொண்டே இருக்கலாம். ஒவ்வொரு வார்த்தைக்கு பின்னாலேயும் நாம் பொருள் எடுத்துக்கொள்வதற்கு அத்தனை விஷயங்கள் இருக்கிறது. உடனே பார்த்தா திருமழிசையார் காலில் வந்து விழுந்தான். பெரிய பாடம் கற்றுக்கொண்டேன். நான் மட்டுமல்ல, இந்த நானிலத்திற்கும் பாடம். ஒரு அடியவனுடைய திருவடியை பெருமாளே பெரிதென்று சொல்லுகின்ற ஒரு பெரிய விஷயத்தை, நுட்பத்தை நான் புரிந்து கொண்டேன். இதை சாக்கு வைத்து எனக்கு பெருமாளுடைய திருக்குறள் காதில் கேட்டு பெருமாளோடு பேசுகிற பாக்கியம் எல்லாமும் எனக்கு வாய்த்திருக்கிறது என்று சொன்னால் அதை விட லேகியமும் இளமையுமா பெரிது. எனக்கு எப்பேற்பட்ட ஒரு விஷயம் வாய்த்திருக்கிறது அப்படின்னு சொல்லி ரொம்ப மெய் சிலிர்த்து போன நிலையிலே காலடியில் விழவும், இப்போ அந்த பாட்டு இருக்கே அதை அவர் அப்படியே திருப்பி பாடுறார். கனிக்கண்ணன் போகின்றான்னு பாடினார் இல்லையா, அவர் சொல்றார் கனிக்கண்ணன் வருகின்றான் அப்படின்னு அதை அப்படி மாத்துறார். கனிக்கண்ணன் வருகின்றான், காம்பரும் மூக்கச்சி மணிவண்ணா, நீ கிடக்க வேண்டான்னு பாடினதை அப்படியே இந்த இடத்துல மாற்றி துணிவற்றி சின்னா புலவன் யான் செல்கின்றேன் அப்படிங்கிறத மாற்றி சொல்கின்றேன். உன்னை போறேன்னு சொன்னதை மாற்றி நான் செல்கின்றேன், நீயும் உன் பைன்னாக பாயை சுருட்டி கொள்ள மாற்றி அமைத்துக்கொள். அதே பாட்டு வார்த்தைகளை மாற்றி போட்டார். சன்னதியில் பெருமாள் திரும்ப போய் காட்சி கொடுத்தார். இந்த சம்பவம் தமிழ் கூறும் நல்லுலகத்தில், குறிப்பாக சித்தர்கள் உலகத்தில், குறிப்பாக பெருமாளும் அடியவர்களும் அவர்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த சம்பந்தம் இருக்கு இல்லையா, அது எப்படிப்பட்டது? அதுல தன்கிட்ட எப்பேற்பட்ட பேராற்றல் இருந்தாலும் அந்த பேராற்றலை ஒருவன் பெரிதாக கருதாமல் அவன் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, அதற்கு ஒரு மிகப்பெரிய சான்றாக அந்த விஷயத்தை நாம் நினைக்கலாம். எனக்கு திருவடி சம்பந்தத்தை பற்றி சொல்லும் பொழுது திருமழிசையாழ்வார் ஒரு புராண உதாரணம் நமக்கு. சமீப காலத்தில் நாம் பார்க்க கான்டெம்பரரின்னு ஆங்கிலத்தில் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி விதத்தில் நான் ஒரு அற்புதமான நல்ல உதாரணத்தை சொல்லலாம்னு சொன்னால் ராமகிருஷ்ண பரமஹம்சர், அடுத்தது ரமணர். இவர்கள் தங்களுடைய திருவடிகளாலே எத்தனை பேருடைய கர்மங்களை எல்லாம் போக்கியிருக்கிறார்கள் தெரியுமா? எத்தனை பேருடைய பாவங்களை எல்லாம் தாங்கள் வாங்கி கொண்டிருக்கிறார்கள். இவர்களுடைய வாழ்க்கைக்குள்ள புகுந்து பார்க்கும் பொழுது அடேயப்பா,